திருச்சென்னம்பூண்டி 5 வெற்றி புள்ளிகளும் MS செந்தில் பிரதர்ஸ் 2 வெற்றி புள்ளிகளும்.
அண்ணா லைவ்ல ஸ்கோர் கரெக்டாக போடுங்கண்ணே.
அண்ணா கொஞ்சம் உள்ள வாங்கண்ணே. மோசக்குடி PCPM நினைவாக புதுக்கரியப்பட்டி, அதை எதிர்த்து விளையாடும் கீழனூர். அண்ணா கொஞ்சம் உள்ள வந்து சூ கட்டுங்கண்ணே. அண்ணா கொஞ்சம் உள்ள வாங்கண்ணே. புதுக்கரியப்பட்டி கீழனூர் கொஞ்சம் உள்ள வந்து சூ கட்டிடுங்கண்ணே. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் சுற்றில் இறுதி ஆட்டமானது PMC Natarajapuram, அதை எதிர்த்து விளையாடும் UKT Thirumalai. MS Senthil brothers 4 வெற்றி புள்ளிகளும், திருச்சென்னம்பூண்டி 5 வெற்றி புள்ளிகளும். ஒரு புள்ளி வெற்றி புள்ளியில் முன்னிலையில் திருச்சென்னம்பூண்டி.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 5-5.
சொன்னாலே ஆச்சு வண்டி தேருமா தேராதா? இல்லைன்னா ஏலத்தில் விட்றாள். அப்படி ஓனர் வந்து ஓனர்.
ஏய் பாலாஜி, 5000 ரூபா வந்துருச்சுலாம் காசு கொடுத்து.
MS Senthil brothers அணியினருக்கு தேர்ட் ரைட், டூ ஆர் டை.
Third raid Tiruchennampoondi.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 6-6.
முதல் பாதியில் MS Senthil brothers 6 வெற்றி புள்ளிகளும் திருச்சென்னம்பூண்டி 6 வெற்றி புள்ளிகளும். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். புதுக்கரியப்பட்டி கிள்ளனூர் அண்ணா கொஞ்சம் உள்ள வாங்கண்ணே, உள்ள வந்து சூக்கட்டுங்கண்ணே வாங்கண்ணே. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் சுற்றில் இறுதியாட்டமாக UKT Thirumalai Natarajapuram.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள்.
தஞ்சை மாவட்டமா திருச்சி மாவட்டமா? இதோ எங்கள் அழைப்பு நின்று வந்த கீழனூர். அண்ணா புதுக்கதியாப்பட்டி கொஞ்சம் உள்ள வாங்கண்ணே.
திருச்சென்னம்பூண்டி 7 வெற்றி புள்ளிகளும் MS Senthil brothers 6 வெற்றி புள்ளிகளும். திருச்சென்னம்பூண்டி அணியினருக்கு third raid do or die. MS Senthil Tiruchennampoondi 8 வெற்றி புள்ளிகளும் MS Senthil brothers 6 வெற்றி புள்ளிகளும். எடுத்த ஆட்டம் தொடரும். MS Senthil brothers அணியினருக்கு MS Senthil அணியினருக்கு தேர்ட் ரைட் do or die.
புதுக்கதியாப்பட்டி கொஞ்சம் உள்ள வாங்கண்ணே. அண்ணா மேட்ச் முடிவு போதும், கொஞ்சம் வாங்கண்ணே.
ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம்.
ஹலோ சொல், நான் இங்கே தான் எத்தனை பேசுவா? எங்கே இருக்க? சரி சரி வா வா. நான் ரெண்டு ரவுண்டோ என்னமோ இருக்கு. ஒரு ரவுண்டு தான் இருக்கு. தெரியல, இன்னும் ஒரு ரவுண்டு தான் இருக்கா? ஒரு ரவுண்டு தான் இருக்கு. ஆ
வெற்றி பெற்ற அனைத்து அணிகளுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பின. Kayampatti captain, Nallur B captain, Kanthalur captain, O Mettupatti captain, SK brothers Suriyur captain, LA Lambra captain, Ariyapatti captain, Vijay and Vicky brothers Arasankudi captain, Pudukudi captain, Andakulam captain, Sappanipatti captain, Perur captain, airport captain எல்லாரும் கொஞ்சம் இங்கே மேடை கண்டு போங்கண்ணே.
O இருக்கிறதே 7 பேர் தான் இருக்கும். இல்லை இல்லை, இங்கே வரணும் சுபா. இங்கே எப்படி அங்கே வந்துட்டு வர முடியாது.
அறிவிச்ச அனைத்து கேப்டனும் கொஞ்சம் வந்துட்டு போங்கண்ணே.
திருச்சென்னம்பூண்டி அணியினருக்கு third raid do or die. MS Senthil brothers அணியினருக்கு third raid do or die. Tiruchennampoondi 10 வெற்றி புள்ளிகளும் MS Senthil brothers 7 வெற்றி புள்ளிகளும். ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம்.
புதுக்கரியாப்பட்டி கொஞ்சம் உள்ள வாங்கண்ணே.
நான் இதுக்கு கீழே போயிட்டு வரேன். இந்த ஒரு ஆள் கூட்டிட்டு வரணும். எங்கே? ஆ நான் ஒரு ஆள் தான் போறேன். வாடா, போயிட்டு வந்து விட்டுறேன். வாடா.
திருச்சென்னம்பூண்டி 11 வெற்றி புள்ளிகளும் MS Senthil brothers 8 வெற்றி புள்ளிகளும். தெற்கு ஆட்டம் தொடரும்.
ஆட்டம் முடிய கடைசி 2 நிமிடம். புதுக்கரியாப்பட்டி கொஞ்சம் உள்ள வாங்கண்ணே. கிள்ளனூர் வந்து உட்காந்துருக்காங்கண்ணே உங்களுக்காக.
திருச்சென்னம்பூண்டி 13 வெற்றி புள்ளிகளும் MS Senthil brothers 9 வெற்றி புள்ளிகளும்.
அண்ணா கரியாப்பட்டி அண்ணே உள்ள வாங்கண்ணே.
புதுக்கரியாப்பட்டின கொஞ்சம் உள்ள வாங்கண்ணே.
கிள்ளனூர் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, அவங்க ஷூ கட்டி ரொம்ப ரெடி ஆயிட்டாங்கண்ணே. 13க்கு 9 திருச்சென்னம்பூண்டி 13, செந்தில் பிரதர்ஸ் 9 வெற்றி புள்ளிகள். 13க்கு 11 முன்னிலையில் திருச்சென்னம்பூண்டி.
MS Senthil brothers 2 time out over. Captain ஒரு ஆள் மட்டும் பேசுங்கண்ணே. அண்ணா கேப்டன் ஒரு ஆள் மட்டும் பேசுங்க.
யோகேஷ் கொஞ்சம் லைன் நம்பர் பார்த்து விடுங்கப்பா. அவுட் ஆனால மட்டும் கரெக்டாக உட்கார வைங்க, வரிசையா உட்கார வைங்க. உட்கார வச்சாதான் உங்களுக்கு கரெக்டாக ஒரு இது தெரியும்.
அண்ணா கொஞ்சம் தள்ளி நின்னுங்கண்ணே பின்னாடி.
அண்ணே பின்னாடி நிக்கிற ஆளு கொஞ்சம் கோச்சிக்காம பின்னாடி நின்னுங்கண்ணே. பிளேயர்ஸுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கீங்க.
முத்துக்குமார் லைன்ல உட்காரீங்க,
முத்துக்குமார் உட்கார வை. முத்துக்குமார் அண்ணே உட்காருண்ணே. இடம்ல எப்படி குத்துறண்ணே உட்காருண்ணே.
உட்காருங்க.
முத்தண்டா மாடுபிடி வீரர் முத்தன்.
திருச்சென்னம்பூண்டி 13 வெற்றி புள்ளிகளும் MS Senthil brothers 11 வெற்றி புள்ளிகளும். 2 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் திருச்சென்னம்பூண்டி.
அண்ணா கொஞ்சம் வழி விட்டுருங்கண்ணே, டீம் வருதுண்ணே, கொஞ்சம் வழி விட்டுருங்கண்ணே.
ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம்.
இதோ எங்கள் அழைப்பை நேற்று வந்தால் புதுக்கரியாப்பட்டி இரண்டிற்கும் மனமார்ந்த நன்றிகள்.
அண்ணே நோ ஆர்குமெண்ட்ண்ணே. அம்பையர் கேட்டதுக்குள்ள ஆடுங்கண்ணே. அண்ணே போங்கண்ணே, டிசிஷன் கேட்டு கொடுப்பாங்கண்ணே, போங்கண்ணே. மேட்ல உட்காந்துருக்காங்க கோச்சுக்காம கொஞ்சம் இறங்கி உட்காருங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் நின்னுங்கண்ணே. அந்த வந்திருக்க பிளேயர்ஸ் கொஞ்சம் கீழே போய் உட்காராங்க, அவங்க ஷூ கட்டணுங்க. பின்னாடி அதே மாதிரி நிக்கிறாங்க, கொஞ்சம் பின்னாடி போயிருங்க.
அண்ணா கேப்டன் ஒரு ஆள் மட்டும் பேசுகிறேன்.
அண்ணே கொடுக்கறத வாங்க.
அண்ணா கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணி தானே கொடுக்குறாங்க.
அண்ணே ரொம்ப டிஸ்கஸ் பண்ணி தானே கொடுக்குறாங்க அண்ணே. நான் திருச்சி முடியண்ணே.
அண்ணா அண்ணா ஒரு ஆள் மட்டும் பேசுங்கண்ணே.
Bro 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 bro.
அண்ணா ஒரு ஆள் பேசுங்க.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது தானே. நீங்க ஆடியன்ஸ் எல்லாம் தேவையில்லாம பேசாதீங்க. ஆடியன்ஸ் எல்லாம் எதுவும் பேசாதீங்க. ஆடியன்ஸ் எதுவும் பேசாதீங்க. ஏன் நான் சொல்றேன், ஆடியன்ஸ் பேசாதீங்க, நடுவர் பாத்துக்குவாங்க. தயவு செஞ்சு நம்ம ஆடியன்ஸ் நம்ம தான் கமிட்டி, நீங்க எதுவும் பேசாதீங்க. நடுவர் சொல்றாங்க, நடுவர் சொல்றதான் பண்ண முடியும்.
ஓனருக்கு போன போடு இங்க வாயா உடனே.
இருப்பாங்க.
அதுதான் வண்டி செட்டு.
கமிட்டியில நீங்க ஏங்க பேசுறீங்க? இருங்க கொஞ்சம் உட்காரு, நீங்க பாருங்க, மேட்ச் பாருங்க. நீங்க நடுவர் உங்க டீச்சர் நீங்க பாருங்க, நீங்க நடத்துங்க நடத்துங்க.
இருடா.
திருச்சென்னம்பூண்டி 13 வெற்றி புள்ளிகளும் MS Senthil brothers 12 வெற்றி புள்ளிகளும்.
Match over. இந்த சுற்றில் வெற்றி பெற்ற அணியினர் திருச்சென்னம்பூண்டி.
எங்களது அழைப்பை ஏற்று வருகிறது MS Senthil brothers Edappalipatti Pudur அணியினரை விழா மேடைக்கு கூப்பிடுறோம்.
கேப்டன்.